ஹாய் குட்டீஸ், வணக்கம். இப்போ நம்ம ஒரு கதை பார்க்க போகலாமா? கதை பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓநாயை நம்பிய நாய்கள். ஒரு கிராமத்தில் ஒரு ஆட்டுக்குட்டி பண்ணை இருந்துச்சு. அந்த ஆட்டுகளோட பாதுகாப்புக்காக சில நாய்களும் இருந்துச்சு. அந்த ஆடுகளை திங்கிறதுக்காக ஓநாய்கள் துரத்திக்கிட்டு வரும். நாய்களோட விசுவாசத்தால் அந்த ஆடுகளுக்கு ஒன்றும் செய்ய முடியலை. ஒரு நாள் எல்லா நாய்களும் ஓய்வு எடுத்துக்கிட்டு இருந்துச்சு. அப்போ அங்கே வந்த ஓநாய்கள், தோழர்களே தோழர்களே, ஏன் இப்படி கஷ்டப்பட்டு உழைக்கிறீங்க? நாங்களும் உங்களை மாதிரி தான், எங்களையும் உங்கள் காவல் வேலைக்கு சேர்த்துக்குங்கன்னு அப்படின்னு சொன்னிச்சு. அந்த ஓநாய் மேலே பரிதாபப்பட்ட நாய்கள் அந்த ஓநாய் பண்ணைக்குள் நம்பி விட்டன. உள்ளே வந்த ஓநாய் கூட்டம் ஒரு ஒரு நாயாக கடித்து கொன்று விட்டது. எல்லா நாயும் கொன்னுட்டு எல்லா ஆடுகளையும் சாப்பிட ஆரம்பித்தது. இதோட நீதி கருத்து என்ன தெரியுமா குட்டீஸ்? யாரை எங்கே வைக்க வேண்டுமோ அங்கே வைக்க வேண்டும்.